Hey, welcome you all. Madras High Courtலேருந்து office assistant, Xerox operator, cashier, telephone operator, typist. So இந்த போஸ்டிங்க்குண்டான ரெக்ரூட்மெண்ட்டை எலெக்ஷன் முடிஞ்சோடனே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அஃபீஷியலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போது. வேக்கன்சிஸுமே கொஞ்சம் பல்கான வேக்கன்சிஸ் தான் வந்து எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ஸோ ஏன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது ஃபில் பண்ணியே வந்து ரொம்ப வருடங்கள் ஆகிட்டதுனால ஸோ வேக்கன்சிஸ் அப்படின்றது கொஞ்சம் நிறையா வேக்கன்சிஸ் தான் வந்து வரப்போகிறதா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதும். 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள். ஸோ 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. ரிட்டன் எக்ஸாம் வச்சு தான் செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ அந்த எக்ஸாமுக்கு இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட நியூ சிலபஸ் படி வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க, பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்ட் ஏ பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு தான் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பார்ட் ஏ பார்ட் பியே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. இதில் பார்ட் ஏ கம்ப்ளீட்டாக ஜென்ரல் தமிழ் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. பார்ட் பியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்டிடியூடு, அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் எல்லாமே வரும். ஸோ இதில் பார்ட் ஏல வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த 100 கொஸ்டின்ஸில் வந்து ஜென்ரல் நாலேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்ட் 80 கொஸ்டின்ஸ் கிட்ட வரும். ஆப்டிடியூடில் வந்து 20 கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து கேட்பாங்க. பார்ட் ஏல இருக்கக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஜென்ரல் தமிழ் மட்டும்தான் இருக்கும். 6th to 10th இருந்து தான் கம்ப்ளீட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. எக்ஸாம் ஈஸியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் வந்து கிடையாது. எக்ஸாம் எப்படி ஈஸியாக கிளியர் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறோம். ஸோ ப்ரீவியஸ் டைம் 2023 வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமினர், ரீடர் அண்ட் இன்னும் ஒரு சில போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ஸை மட்டும் வச்சு ப்ரிப்பேர் பண்ணி அரௌண்ட் 200 மெம்பர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த Madras High Court examiner, reader and இன்னும் ஒரு சில postings like Xerox operator, so இந்த போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அண்ட் then driver போஸ்டிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தந்திருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை ப்ரிப்பேர் பண்ணி வந்து செலக்ட் ஆனவங்க இருக்காங்க. நம்ம தந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் வச்சு 200 மெம்பர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுடைய குட் ரிவ்யூஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிடச்சிருந்தது. அதோட கண்டினியூவாக தான் வந்து திரும்பவும் நாங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சப்போ இப்போ 2024 ரெக்ரூட்மெண்ட்க்கு கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். அண்ட் then அது கூடவே model question, previous year question. So complete study materials means part A, part B. Part ஏல இருக்கக்கூடிய ஜென்ரல் தமிழ், பார்ட் பியில் இருக்கக்கூடிய ஆப்டிடியூட், அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ். ஸோ மூணுக்குமே தேவையான கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே கொடுத்துருவோம். நம்ம தரக்கூடியதை மட்டும் படித்தாலே போதும் அப்படின்ற மாதிரியான மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு தருவோம். அண்ட் then அது கூட வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கிறதுக்காக மாடல் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுத்துருப்போம். அந்த மாடல் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கம்மியாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். அதற்குண்டான ஆன்சர் கீயுமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்சர்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். அது கூடவே previous year question already exam முடிஞ்சிருக்கும் இல்லையா, அதோட கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த கொஸ்டின்ஸ் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். இது எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட்டாக இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபராக ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 7 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10:30, அதாவது நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 10:30லேருந்து நெக்ஸ்ட் டே வந்து டுமாரோ மண்டே வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 8 10:30 நைட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறது ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து இப்போதைக்கு கொடுக்கலாம் அப்படின்றது யோசிச்சிருக்கோம். ஏன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்து வந்து அரௌண்ட் 650 வந்து வரும். இப்போ ஆஃபராக உங்களுக்கு வெறும் 250க்கு வந்து தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 50 மெம்பர்ஸ்க்குள்ளே மட்டும்தான் வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபரை நீங்கள் அவைல் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உடனே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கூகுள் பே நம்பர் இருக்குது, அதிலே Phonepe, Paytm எல்லாமே இருக்குது. வித் பேங்க் அக்கௌண்ட்டுமே கொடுத்துருக்கோம். நீங்கள் எதுலனாலும் பேமெண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரமாக Screenshot அனுப்ப முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் Screenshot அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பை பண்ணிக்க முடியும். ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250. ஸோ அதையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 250 ஆஃபர் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா 650 கொடுத்து மட்டும்தான் நம்மக்கிட்ட பை பண்ண முடியும். அப்போ தான் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சனால வெறும் 250க்கு வந்து கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து பண்ணி எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே பை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடியது போல் பார்ட் ஏக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், பார்ட் பிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் model question, previous year question எல்லாமே கம்ப்ளீட்டாக கவர் ஆயிரும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Google Pay number, PhonePe number, Paytm number இருக்குது. அதில் போய்ட்டு எதுலையாச்சும் ஒரு இதில் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் Screenshot ஷேர் பண்ணிக்கோங்க. அதே சேம் நம்பர் தான் WhatsApp நம்பர். அந்த WhatsApp நம்பருக்கு Screenshot ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய நேம் டிஸ்ட்ரிக்டை மட்டும் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே வந்து சென்ட் பண்ணி விட்ருவோம். Thank you for வாட்சிங் this video. So இந்த வீடியோ மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye.